வணக்கம் மக்களே. தமிழ்நாட்டிற்கு தினசரி சேவை ரயில் சேவை ஒன்று புதுசாக வர ஏப்ரல் 6ஆம் தேதி துவங்குது. அதை பற்றி தாங்க இந்த வீடியோ. பொதுவாக நீங்கள் பேப்பர், பத்திரிகைகள், செய்தியெல்லாம் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை இந்த ட்ரெயின் தொடர்பான செய்திகளில் உங்களோட பகிர்ந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. வர ஏப்ரல் 6ஆம் தேதி தாம்பரம் டு ராமேஸ்வரம் புதிய ட்ரெயினை நமது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து திறந்து வைக்கிறாருங்க. பாம்பன் பாலம் கிட்டத்தட்ட இது 100 வருஷத்துக்கு மேலே அது ஒரு பழமையான ஒரு பாலம். அது பிரிட்டிஷ்காரன் வெள்ளைக்காரங்க காலத்தில் போடப்பட்டது. அது வந்து மீட்ரு கேஜாக இருந்தது, திருப்பி பிராட் கேஜாக மாற்றப்பட்டு பிராட் கேஜிலேருந்து திருப்பி அந்த பாலம் பழுதடைந்ததுனால புதிய பாலம் கட்டும் பணி கடந்த ஒரு 2019-20ல் துவங்கப்பட்டு அந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த பாலத்தை திறக்கிறதுக்கு நமது இந்திய பிரதமர் மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வராங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்க. அப்போ வரையில் இந்த டெல்டா பகுதி மக்கள், அதாவது பிரான்ச் லைன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதுலேருந்து அப்படின்னா மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்னார், அது அதிராம்பட்டினம், அதேமாதிரி பட்டுக்கோட்டை, பேராவூரணி, காரைக்குடி, மானாமதுரை, இந்த ரூட்டு வந்து ஒரு பிரான்ச் லைன் அப்படின்னு பேர். இது வந்து திருச்சி டிவிஷனில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மக்கள் வந்து மீட்ரு கேஜ் காலத்துலேருந்து மீட்ரு கேஜில் பல ட்ரெயின் ஓடிக்கிருந்துச்சு. ராமேஸ்வரத்துலேருந்து எக்மோருக்கு மீட்ரு கேஜில் பல ட்ரெயின் ஓடிச்சு. மீட்ரு கேஜ்லேருந்து பிராட் கேஜை மாற்றினதுலேருந்து ஒரு ட்ரெயின் கூட தினசரி சேவைகளாக இந்த, அதாவது காரைக்குடியிலிருந்து திருவாரூர், திருத்துறைப்பூண்டி வரையான ஸ்டேஷன்களுக்கு ஒரு ட்ரெயின் கூட சென்னைக்கு நேரடியாக ட்ரெயின் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த ட்ரெயினை எங்களுக்கு தினந்தோறும் விடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுக்கிருக்காங்க. இந்த அகலப்பாதை திறக்கப்பட்டு ஒரு 3 வருடங்கள் ஆனால் கூட இன்னும் அதற்கான அந்த மக்களுக்கு வந்து இந்த இன்பிட்வீன் மயிலாடுதுறையிலேருந்து காரைக்குடி மக்களுக்கு வந்து நேரடியான சென்னை வரக்கான ட்ரெயின் இல்லைன்னு சொல்லி கோரிக்கை வச்சுக்கிருந்தாங்க. இந்நிலையில் அந்த கோரிக்கை வந்து பழுத்திருக்கு, அது வந்து நடைமுறைக்கு வருதுங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா பழைய மீட்ரு கேஜ் காலத்தில் கம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு ட்ரெயின் ஓடும். அது காரைக்குடி, அதாவது 6176 61 175 76 அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெயின் ஓடும்னு வச்சுக்கோங்களேன் மீட்ரு கேஜ் காலத்தில். அதுக்கப்புறம் அந்த மீட்ரு கேஜ் வந்து 2012ல் வந்து க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பிராட் கேஜ் ஆனதுலேருந்து இது வரைக்கும் அந்த மக்களுக்கு வந்து ட்ரெயின் கிடையாது. இப்போ அந்த மக்கள், அதாவது பட்டுக்கோட்டை, பேராவூரணி, அறந்தாங்கி அந்த மக்கள் வந்து ட்ரெயினில் சென்னைக்கு வரணும் அப்படின்னா ஒன்று தஞ்சாவூர் வரணும், இல்லை காரைக்குடி போய் தான் அப்படி வந்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுருந்தாங்க. அந்த கோரிக்கை வந்து நிறைவேறும் விதமாக தான் வந்து இப்போ தெற்கு ரயில்வே வந்து ஒரு ட்ரெயினை இயக்குறாங்க. அது தினசரி சேவையாக இயக்குறாங்க. இப்போ வந்து ஓடக்கூடிய ட்ரெயின் வாரத்தில் ஒரு 3 ட்ரெயின் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அது எல்லாமே வந்து வீக்லி எக்ஸ்பிரஸாக தான் ஓடுது. 2-3 ட்ரெயின் டெய்லி சர்வீஸ் கிடையாது. மக்களுக்கு வந்து டெய்லி சேவை தான் தேவை. அதனால் அந்த ட்ரெயின் தான் வந்து இப்போ ஏப்ரல் 6ஆம் தேதி தினசரி சேவையாக துவங்குறாங்க. அதோட ஆன்லைன் புக்கிங் வந்து ரிசர்வேஷன் டிக்கெட் வந்து இன்றைக்கி வந்து துவங்கிருச்சு 4ஆம் தேதி அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்க முடியுது. இந்த ட்ரெயினோட பேர் வந்து இது வரைக்கும் சொல்லலை, ட்ரெயினோட நம்பர் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க. அதாவது 103 104 16103 16104 அப்படிங்கிற அந்த ட்ரெயின் நம்பர் தான். அது வந்து தாம்பரத்துலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும். ஏன் இப்போ எல்லா ட்ரெயினுமே தாம்பரம் வரைக்கும் தான் இயக்குறாங்க அப்படின்னா, இந்த எக்மோரில் வந்து அம்ரித் பாரத் ஸ்கீம்ஸ் கீழே நிறையா அங்கே ஸ்டேஷன் வந்து ரீமாடலிங் நடந்துக்கிருக்கு. அதனால் இருக்கிற ட்ரெயினே வந்து, அதாவது ப்ரீமியர் ட்ரெயினே வந்து சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயினே கூட ஒரு ஒரு ட்ரெயினாக வந்து தாம்பரத்துலேருந்து இயக்கிறதுக்கான ஒரு முயற்சி. இது ஒரு டெம்பரவரியாக தான். அதுக்கப்புறம் வந்து இந்த அம்ரித் பாரத் ஸ்கீம்ஸ் கீழே சென்னை எக்மோரில் வந்து எல்லா விதமான பணிகள் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரெயின்லாம் வந்து தாம்பரத்துலேருந்து திருப்பி எக்மோருக்கு நீட்டிக்கப்படும். அதனால் இப்போ வந்து ஒரு புதிய ட்ரெயின் இயக்கிறதுனால பார்த்திங்கன்னா அது வந்து தாம்பரத்துலேருந்து இயக்குறாங்க. தாம்பரத்தில் வந்து சாயங்காலம் 6:05க்கு எடுக்கிறாங்க. அது வந்து தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, அதுக்கப்புறம் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி, அப்புறம் சிவகங்கை, மானாமதுரை, பரமக்குடி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் இந்த ஊர்களெலாம் நிற்குது. இதிலே கூட இன்பிட்வீன் 2-3 ஸ்டேஷன்லாம் நிற்கலை. குறிப்பாக சீர்காழியில் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் போராடிக்கிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ட்ரெயின் வந்து தாம்பரத்தில் சாயங்காலம் 5, அதாவது 6:05, 18:05க்கு எடுக்கப்பட்டு மயிலாடுதுறைக்கு வந்து பார்த்திங்கன்னா இரவு 10:30 மணி, அதுக்கப்புறம் வந்து மானாமதுரைக்கு வந்து 3:05க்கு வந்து ராமேஸ்வரத்துக்கு காலையில் 5:45 போய் சேருது. அதாவது அதிகாலையில் ராமேஸ்வரம் போகிறதுக்கு சிறந்த ட்ரெயினாக இது பண்ணுறாங்க. அதே மாதிரி ராமேஸ்வரத்துலேருந்து சாயங்காலம் 3:15:35, அதாவது 3:35க்கு எடுக்கப்பட்டு தாம்பரத்துக்கு வந்து நைட்டு 3 மணிக்கு, அதாவது 2:30க்கு போகுது அப்படிங்கிற மாதிரியும் அந்த மாதிரி ட்ரெயின் ஷெட்யூல் போட்டிருக்காங்க. 3 மணிக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த ட்ரெயின் ஷெட்யூல்ஸு. இப்போ வந்து இந்த ட்ரெயினை பொறுத்த மட்டும் 18 கோச்சு, அதாவது 6 ஏசி கோச்சு, 6 ஸ்லீப்பர் கோச்சு, நான் ஏசி கோச்சு, அதுக்கப்புறம் 4 அன்ரிசர்வ்டு பெட்டி, அப்புறம் வந்து டிசேபிள்டு எஸ்எல்ஆர் பெட்டி முன்னாடி 2, பின்னாடி 1, பின்னாடி 2, மொத்தம் 18 பெட்டிகள் கொண்டு இயக்குறாங்க. இது நல்ல ஒரு ட்ரெயின் வச்சுக்கோங்களேன். இந்த ட்ரெயினை வந்து கண்டிப்பாக அந்த பகுதி மக்கள், பிரான்ச் லைன் மக்கள், டெல்டா பகுதி மக்கள் வந்து பயன்படுத்திக்கிடுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த மக்களுக்கு வந்து தினசரி சேவை கிடையாது அப்படின்னு. ஆனால் இருந்தாலும் இது ராமேஸ்வரம் வரைக்கும் போகிறதுனால பெரும்பாலும் இந்த வட இந்திய யாத்ரீகர்கள், பயணிகள் வந்து நிறைய அந்த ட்ரெயினை பயன்படுத்துறதுனால இந்த மக்களுக்கு குறிப்பிட்ட, அதாவது காரைக்குடியிலேருந்து திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, மன்ன அந்த பகுதி மக்களுக்கு கொஞ்சம் ரிசர்வேஷன் கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இருந்தாலும் நிறையா கோட்டாக்கள் இந்த பகுதி மக்களுக்கு கொடுத்துட்டா அவங்களுக்கு வந்து அந்த ட்ரெயின் வந்து ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கருதப்படுகிறது. இது வந்து ஒரு நல்ல ட்ரெயின். இதே மாதிரி நிறையா தொடர்ந்து ட்ரெயின்களை இயக்கணும். காரைக்குடியிலேருந்து சென்னைக்கு இயக்கணும் அப்படிங்கிறத அந்த மக்களுடைய கோரிக்கை. அது வந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இயக்குறாங்க. ராமேஸ்வரத்துக்கு நிறையா ட்ரெயின் இயக்கப்படுகிறது. இருந்தாலும் இந்த பாம்பன் பாலம் திறக்கப்படுறதுனால இந்த ட்ரெயினை வந்து ஆக்சுவலாக ஆரம்பத்தில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காரைக்குடியிலேருந்து தான் இந்த ட்ரெயினை இயக்குறாங்க, இது பேர் கம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ உள்ள கம்பன் எக்ஸ்பிரஸ் காரைக்கால் கம்பன் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி சொன்னால் கூட ஆக்சுவலாக ஒரிஜினலாக ஓடக்கூடியது வந்து காரைக்குடியிலேருந்து எக்மோர் வரைக்கும் ஓடின ட்ரெயின் தான். ஸோ அதனால் ஆரம்ப காலகட்டத்தில் ரயில்வே அதிகாரிகள் சொன்னது காரைக்குடியிலேருந்து விரைவில் சென்னைக்கு ட்ரெயின் இயக்கப்படும் சொல்லி சொன்னாங்க. அது பார்த்தா அப்புறம் ராமேஸ்வரத்துக்கு போயிடுச்சு. ராமேஸ்வரத்துக்கு போனதுனால தப்பு கிடையாது. ஆனால் இந்த பகுதி மக்களுக்கு ரிசர்வேஷன் கிடைக்கிறதுல கொஞ்சம் சில சந்தேகம் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நிறையா இப்போ டெல்லியிலேருந்து வரவங்களாம் என்ன செய்வாங்க அப்படின்னா சென்னையில் இறங்கி டக்குன்னு ஆன்லைன்லேயே புக் பண்ணி நேரடியாக ராமேஸ்வரம் போக அவங்களுக்கு வந்து இந்த ட்ரெயினோட இது தெரியாது. அவங்கள பொறுத்த மட்டும் ராமேஸ்வரம் போகணும், அதுக்கு அவங்க வந்து எந்த ட்ரெயின் எந்த ரூட்டில் போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்தளவு 2 hours 3 hours extra போனால் என்ன அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதனால் எது இருந்தால் என்ன, இந்த பகுதி மக்களுக்கு இந்த ட்ரெயின் வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம், மிக்க மகிழ்ச்சியான ஒரு செய்தி தான். ஸோ 6ஆம் தேதி மோடி அவர்கள் வந்து இந்த ட்ரெயினை வந்து இனாகரேட் பண்ணுறாரு. தொடர்ந்து இந்த ட்ரெயினை வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து போராடுங்க. இதுக்காக இந்த ட்ரெயினுக்காக பல அந்த பகுதியை சேர்ந்த பட்டுக்கோட்டை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, அதிராம்பட்டினம் அந்த பகுதி மக்கள்லாம் வந்து தொடர்ந்து ரயில் பயணிகள் சங்கம் போராடி எம்பிகள் மூலம் ரயில் அதிகாரிகளை தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து இன்றைக்கி வந்து அது வந்து நிறைவேறியிருக்கு. இது வந்து ஒட்டுமொத்த கூட்டு முயற்சி கிடைக்கப்பட்ட ஒரு பலன்தான் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, எதையுமே தொடர்ந்து செய்தால் கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஏன் அப்படின்னா மீட்டர் கேஜ் க்ளோஸ் பண்ணையில் இந்த செக்ஷன் வந்து திருப்பி நடக்குமா அப்படிங்கிற கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் இந்த செக்ஷன் வந்து, அதாவது திருத்துறைப்பூண்டியிலேருந்து காரைக்குடி வந்து வேலை நடக்காமல் இருந்து, அதுக்கப்புறம் வேலை நடந்து, அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ட்ரெயின் 6 மணி நேரம் கேட் கீப்பர் போட முடியாமல் பல குழப்பங்கள் நடக்கப்பட்டு, அதுக்கப்புறம் பல போராட்டங்கள் நடந்து இப்போ இன்றைக்கி கேட் கீப்பர் போடப்பட்டு இன்றைக்கி எலக்ட்ரிஃபிகேஷன் வரைக்கும் வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் பணியும் முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ எலக்ட்ரிஃபிகேஷன் முடிஞ்சிருச்சுன்னா அந்த பகுதி மக்களில் இனிமேல் டைரெக்டாக எல்லா ட்ரெயினுமே இயக்கப்படும். இப்போ இந்த ட்ரெயினுமே வந்து பார்த்திங்கன்னா தாம்பரத்துலேருந்து திருவாரூர் வரைக்கும் ஏசி லோக்கோ, அதாவது எலக்ட்ரிக் லோக்கோவும், திருவாரூர்லேருந்து அங்கே வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் இல்லாதனால அது டீசல் லோக்கோ இயக்கப்படும் அப்படிங்கிற அந்த செய்தி தான் பார்க்க முடியுது. எது எப்படியோ பொதுமக்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக டெல்டா பகுதி மக்களுக்கு, குறிப்பாக திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, காரைக்குடி அந்த மக்களுக்கு இந்த ட்ரெயின் வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். 2025 அவங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லி சொன்னால் அது மிகையாகாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. மீண்டும் நாம் ரயில்வே தொடர்பான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.